ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா kundrathur Mehta நகரில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு 24 ஃபீட் ரோட்டில் சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணி ஒரு பக்காவான ஒரு வீடு தாங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நம்மளோட சேனலில் போகிறது எல்லாமே Direct Owner Property தாங்க. நம்ம எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணீங்கன்னா பில்டரை பார்த்துட்டு நீங்கள் உடனே வந்து இந்த வீட்டை வந்து வாங்கிக்கலாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அது 98 lakhs வருங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏன் போடுறேன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் போடுறேங்க. ஏன்னா இது ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக வந்து ரெடி டு ஆக்குபை வந்துச்சுன்னா உடனே புக் ஆகிடுங்க. அது மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ஏமாந்து போயிருக்கீங்க. உங்களுக்காக தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போகிறதுனால என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா, நீங்கள் வந்து பெயிண்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணும்னாலும் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனு, ஃப்ரண்டேஜ் நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜுங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 20க்கு 60 வந்து அரை கிரவுண்டாக இருக்குங்க. இது ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அடி கிட்ட இருக்குங்க. 30க்கு 40ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு வீடு தான். நல்ல ஒரு செட் பேக் விட்டுருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க வந்து ஒரு பாத்ரூம் போடுவாங்க. அந்த பாத்ரூம் ஒன்றுத்துக்கு யூஸே இருக்காதுங்க. பட் ஆனா இவங்க பில்டர் வந்து நல்ல ஐடியா பண்ணி உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கேயே ப்ரொவிஷன் கொடுத்துட்டாரு, இங்க ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துட்டாரு. நீங்க வெளியில எங்கன்னா ஒரு ஒரு வெளியில போயிட்டு வரீங்கன்னா கால் கழுவிட்டு வீட்டுக்கு போறதுக்கு அது வந்து கரெக்டா பர்ஃபெக்டா செட் ஆகுங்க. ஏன்னா வெளியிலே கால் கழுவுறதுக்கு ஒரு இடமும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள இது வந்து வாஷிங் மிஷின் வச்சு ஒரு மாதிரி ஒரு நாத்தடிக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும். அது வீட்டுக்கு வெளியிலேயே வந்துருச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பக்காவா இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டீ குட்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக் எல்லாமே காத்ரேஜ் லாக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல உங்களுக்கு ஹால். மேலே வந்து அழகா ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இதுல வேணா கலர் பண்றதுனால நீங்களே வந்து சூஸ் பண்ணி கலர் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கே வந்து டிவி யூனிட் வரும். இது வந்து பூஜை ரூம் யூனிட். உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்துலாம். கிச்சன் வந்து ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணத்துக்கே நீங்க உட்காந்து சமைக்கலாம் அந்த அளவுக்கு, ஒரு 4-5 பேர் நின்றுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன்லாம் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா மாடுலர் கிச்சனுக்கு மைக்காஸ் எல்லாமே நீங்க கலர்ஸ் எல்லாமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் எப்படி வேணும்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தான். செட் பேக் பார்த்துட்டீங்க. வாங்க போய் பெட்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மொத்தம் 2 பெட்ரூம்ங்க இந்த வீட்டில். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ப்ரெஷ்வுட் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 13ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் இதுவும் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். அட்டாச் டாய்லெட் ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலயும் ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இதுலயும் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்கு. அதுவும் ஒரு ப்ரௌன் ஷேட்ல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லாவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றோங்க. அது வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்து bye from Anbu Bharathi. Tata, see you, bye.